தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு.
நிலம் என் மக்கள் கேட்பதுதான். ரெண்டாயிரம் ஆண்டுல எடுக்கப்பட்ட அந்த நிலத்திற்கு உரிய இழப்பீடு அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், பதினஞ்சு லட்சம், பதிமூணு லட்சம், இருபத்தி மூணு லட்சம், இருபத்தி ஏழு லட்சம், இப்படி பாகுபாடு இல்லாம சம அளவில் இழப்பீடு. குடும்ப அட்டை, அதன் அடிப்படையில் வீட்டுக்கு ஒருவருக்கு பணி, நிரந்தர பணி. சும்மா ஒப்பந்தமா போட்டு இப்ப கடத்தி விட்டுறக்கூடாது, நிரந்தர பணி. இதுதான் கேட்கிறார். அந்த வேலைக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேலை தராம வயது மூப்பின் காரணமா வேலைக்கு போகாம இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா, அதான் வாழ்நாள் முழுக்க ஊக்கத்தொகை. அதை வச்சு எப்படி சாப்பிட்றது? அதை வச்சு எப்படி சாப்பிட்றது பாருங்க. நான் வேலை தருவேன்னு சொல்லி நிலத்தை கொடுத்துட்டேன், இப்போ வேலை தரலை, இப்போ வயசாயிருச்சு, இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே அவன் எப்படி வேலைக்கு எடுக்கிறதுனா, நான் நிலத்தையும் கொடுத்துட்டு வேலை இல்லாமல் எப்படி வாழ்றது? எப்படி வாழ்றது? இந்த பிரச்சனையும் நினைக்காதீங்க. நெய்வேலி இந்த நிலக்கரின்னு நினைக்காதீங்க. மீத்தேன் ஈத்தேனும் இப்படித்தான், ஹைட்ரோ கார்பனும் இப்படித்தான், அணு உலை இப்படித்தான். எல்லா இடங்களும் நம் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுது. சிப்காடுனா மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் எடுக்கிறாங்க தொழிற்சாலைக்குன்னு. அது வானூர்தி நிலையத்துக்கு ஒரு ஐயாயிரம் ஏக்கர். யாராவது உங்க மனச்சான்றுக்கு தொட்டு சொல்லுங்க, பறக்கிறதுக்கு சொந்தமா ஒரு விண்ணூர்தி வச்சிருக்கீங்களா? ஒரு பிளைட் இருக்கா உனக்கு சொந்தமா? இந்த நாட்டு ஒரு வானூர்தி இருக்கா? அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட்டு? எதுக்கு வானூர்தி நிலையம் ஐயாயிரம் ஏக்கர்ல? எதுக்கு? இருக்கிற வானூர்தி நிலையத்திலே பறக்க விமானம் இல்ல, வானூர்தி இல்ல. என்ன கொடுமை இது? விக்கிரவாண்டியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் சாலை விரிவாக்கம், அதுக்கு பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலங்களை எங்க பார்த்தாலும் விளைநிலத்தை ஆக்கிரமிக்கிறது, எடுக்க முடியாது. ஏற்கனவே நாட்டில் விளைநிலங்கள் வளங்களே மிக குறைவா இருக்கு. நீ எங்க வேணாலும் எங்க வேணாலும் நீ வந்து ஏர்போர்ட் கட்டிடலாம், நீ எங்க வேணாலும் இது பண்ணிடலாம். ஆனா எல்லா இடத்துலையும் விளைநிலமாக்க முடியாதுல்ல. பல தலைமுறை பாடுபட்டு மண்ணை தெள்ளு புழுதியாக்கியது விளைநிலமா மாற்றிருக்கோம். அதுக்கு நாங்கள் எண்ணற்ற பேர் ரத்தம் சிந்திருக்கோம், வேர்வை சிந்திருக்கோம், உழைச்சிருக்கோம்.
அப்ப நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இல்லைன்னா, அதுல இல்லைன்னா மின்சாரம் எப்படி வரும் அப்படின்னு வரும். ஏன் என் பூமி தாயின் ஈரக்குலையை போய் நோண்டுற? எதுக்கு நோண்டுற? மாற்று மின்மறுக்கத்துக்கு வரவே மாட்டீங்களா? நிலக்கரியிலிருந்து தான் மின்சாரம் தயாரிக்க முடியுமா? வேற தயாரிக்க முடியாதா? காற்றாடி, சூரிய ஒளியின் மின்பூங்கா, கடல் அலை, ஜப்பான் ஆஸ்திரேலியா கடல் அலையில தயாரிக்குது. அதுக்கு வந்துருங்க. மாற்று மாற்று மின் உற்பத்திக்கு வாங்க. இயற்கைக்கு சூழியலுக்கு எந்த பேராபத்தும் இல்லாத மாற்று மின் உற்பத்திக்கு வாங்க. இது தீர்ந்து போகிற வளம். மீத்தேன் ஈத்தேன் தீர்ந்து போகிற வளம். ஆனா சூரிய ஒளியும் காற்றும் தீராது, தீராது. அந்த வளத்திற்கு வா. ஆபத்தில்லாது. என் பூமிக்கு எந்த இடையூறும் இல்லை, என் பூமி தாய்க்கு எந்த இடையூறும் இல்லை, என் சூழியலுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இது தோண்ட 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 தீர்ந்துகிட்டே வரும். இது தீர்ந்து போகிற, எளிதில் தீர்ந்து போகிற வளம். மீத்தேன் ஈத்தேன் தீர்ந்து போகிற வளம். ஆனால் மக்கிய மர இலைத்தலை கழிவில் இருந்தும் ஆடு மாட்டு கழிவில் இருந்தும் தயாரிக்கிற தயாரிக்கிற அந்த மீத்தேன் ஈத்தேன் பயோகேஸ் வந்து தீர்ந்து போகாத வளம். எவ்வளவு வேணாலும் நீ தயாரிச்சுட்டே இருக்கலாம். நீ அதுக்கு வா. ஏன் என் பூமி தாயின் ஈரக்குலையும் இதயத்தையும் போட்டு நோண்டிட்டே இருக்கு? எத்தனை நாளைக்கு வாழ்றதுக்கு இந்த ஒரு பூமி தானே எங்களுக்கு இருக்கு. இதை கொடுத்து நாங்க எங்க போறது? எங்க போறது? திரும்ப திரும்ப சொல்றேன், நாம் கும்பிடுவதற்கு உலகில் பல கோடிக்கணக்கான சாமிகள் இருக்கிறது. ஆனால் வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கிறது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு தமிழ் இளம் தலைமுறையினர் வேலை செய்யும். இந்த சாமி இல்லைன்னா அந்த சாமியை கும்பிடலாம், அந்த சாமி இல்லைன்னா அந்த சாமியை கும்பிடலாம், இல்லை எந்த சாமியும் கும்பிடாம கூட இருக்கலாம். ஆனால் வாழ்வதற்கு ஒரு பூமி தான் இருக்குது. எனக்கு மட்டும் இல்ல, புல்லு பூண்டு ஆடு மாடு நாய் நரி கொக்கு ஈ எறும்பு எலி எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. இந்த தலைமுறையில் நாம் வாழ்ந்து விட்டு இந்த பூமியை தீர்த்து விட்டு போயிட போறோமா? யாருக்கும் மழை வேண்டாமா? காடுகள் வேண்டாமா? நல்ல காற்று வேண்டாமா? குடிக்க நீர் வேண்டாமா? வேண்டாமா? எப்படி? எதை பற்றியும் அக்கறை இல்லை. வளத்தை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று இவர்கள் கட்டமைக்கிறார்கள். இதுதான் வளர்ச்சி அப்படி. மின்சாரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவேன்? நீ சொல்ற இந்த இந்த மீத்தேன் எடுக்காம, பயோகேஸ் இல்லாம, சிலிண்டர் இல்லாம எப்படி அடுப்பு எரிக்கிறது அப்படின்னு. பூமி நோண்டி நோண்டி எல்லாத்தையும் மீத்தேன் ஈத்தேனா எடுத்துட்ட, பயோகேஸ் எடுத்துட்ட, எதை சமைப்ப? ஒரு சிலிண்டர் வச்சு எதை சமைப்ப? எதை சமைப்ப? அரிசி பருப்பா தானே. அது எங்க இருந்து வரும்? அது பூமியில இருந்தாண்டா வரணும் டேய், அது நிலத்துல இருந்தாண்டா வரணும்.
இல்லைன்னா அந்த சிலிண்டர் அப்படியே லேசா திறந்து ஒரு மடக்கு அப்படி குடிச்சிட்டு மூடி வச்சிடுறதா சொல்லு? என்ன கொடுமை! பூமியை அழிச்சு நாசம் பண்ணிட்டு மரத்தையெல்லாம் காட்டையெல்லாம் வெட்டி ஓட்ட போட்டுட்டு மாண்புமிகு நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார்கள், பாராளுமன்றத்துக்குள்ளே நிதிநிலை அறிக்கையிலே தூய காற்றுக்கென்று நாலாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்குகிறார்கள். நாலாயிரத்தி ஐநூறு கோடி தூய காற்றுக்கு எங்கிருந்துமா வாங்கிட்டு வருவீங்க? எந்த கடையில் விற்கிதுமா? அதை எப்படிமா மக்களுக்கு கொடுப்பீங்க? அப்படி பக்கவாட்டில் ஒரு சின்ன சின்ன சிலிண்டரை மாட்டி மூக்கில் அப்படி கோர்த்து விட்டுருக்கலாமா? அப்படி சுவாசிச்சுட்டு போறதுக்கு திட்டங்கள் திட்டங்கள். கிளீன் இந்தியா வருது, கிளீன் இந்தியா வரலையே. மரங்களை பற்றி, காடுகளை பற்றி, மலைகளை பற்றி, மணலை பற்றி இவர்களுக்கு என்ன கவலை இருக்கிறது? என்ன கவலை இருக்கிறது? வட இந்தியர்கள் அதிகமாக வருகிறார்கள், என் நிலம் பறிபோகும்னு ஏன் சீமான் அப்படி நான் தான்டா பதறுவேன். எனக்கு ஒரு ஒரு நிலம் தான்டா இருக்குது, இது ஒரு நிலம் தானே இருக்குது. எனக்கு நடந்தது என் கண் முன்னாடி, என் ஈழ தாயகத்தில் என் இனத்திற்கு என்ன நடந்ததோ அது இங்க எனக்கு நடக்கும் நன்றாக தெரியுது. அதனால நான் எச்சரிக்கிறேன். இந்த பாருங்க, பிஜேபி கோயம்புத்தூர் திருப்பூர்லாம் வட இந்திய தொழிலாளர்கள் ஒருங்கிணைப்பு நடத்துது. அதுக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுது. நான் சொன்னேன், நீ யாரும் நம்பல. அவன் காங்கிரஸ் வாக்காளர் கூட கிடையாது. அவன் திமுக அதிமுகவுக்கு வாக்கு போடவும் மாட்டான், நமக்கு அறவே போட மாட்டான். அவன் முழுக்க பாரதிய ஜனதா வாக்காளர். அதனால அம்மையார் வானதி சீனிவாசன் சொல்றாங்க பாருங்க, அம்மா அவர்களுக்கு உடனடியாக வாக்குரிமை கொடுக்க வேண்டும். ஏன்னா அவங்க வாக்கு. நல்ல மாற்று மின்பெருக்கத்திற்கு ஆட்சியாளர்கள் விரையணும். இயற்கையை அழித்துக் கொண்டே இருக்கக்கூடாது. நிலத்தை பறித்து பறித்து எங்களை நகர்த்தி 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 இங்கிருந்து நகர்த்தி வேற எங்க போவோம்? வேற எங்க போவோம்? எங்க போய் நீங்க கொடுக்குற காசை வச்சு எங்க போய் நான் இடம் வாங்குறது? எங்க போய் வீடு கட்டுறது? எங்க போய் நிலம் வாங்கி வேளாண்மை செய்யறது? எங்க போய்?